நாகையில் கோஆப்டெக்ஸ் தீபாவளி சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். நாகையில் கோஆப்டெக்ஸ் நிலையத்தில் தீபாவளி சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். பின்பு விற்பனைக்காக வைக்கப்பட்ட ஆடை ரகங்களை பார்வையிட்டு செய்தியாளர்களிடம் பேசுகையில், வாடிக்கையாளர்கள் பயன்பெறும் வகையில் ஆண்டுதோறும் தீபாவளி விற்பனை நடைபெற்று வருகிறது. இந்த சிறப்பு விற்பனைக்காக புதிய வடிவமைப்புடன் கூடிய மென்பட்டு புடவைகள் காஞ்சிபுரம், ஆரணி, திருபுவனம் போன்ற ஊர்களில் உற்பத்தி செய்யப்பட்ட பட்டுப்புடவை, பருத்தி சேலைகள், பருத்தி சட்டைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இந்த கோஆப்டெக்ஸ் தீபாவளி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பண்டிகையை மாவட்டத்தில் விற்பனை நிலையத்திற்கு ரூபாய் நாற்பத்தி ஏழு லட்சமும் விற்பனை குறியீடாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது எனவும் முப்பது சதவிகித தள்ளுபடி வசதியுடன் பெற்றுக் கொள்ளலாம் எனவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கோஆப்டெக்ஸ் மண்டல மேலாளர் மாணிக்கம், துணை மண்டல மேலாளர் பிரேம்குமார், விற்பனை நிலைய மேலாளர் சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்றைய தினம் வந்து நம்ம கோஆப்டெக்ஸில் சிறப்பு டிஸ்கவுண்ட் சேல்ஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம தீபாவளி இந்த தீபாவளி சீசன் வந்து இலக்கு வந்து நாற்பத்தி ஏழு லட்சம் வந்து இலக்கு இருக்கிறது. அஹ், இந்த சேல்ஸில் சிறப்பம்சம் என்னென்றால் ஆம், கைத்தறி அஹ், பொருட்களுக்கு முப்பது சதவீதம் தள்ளுபடி இருக்கிறது, தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. மற்ற மிஷினால் செய்யப்பட்டுள்ள ஆ, பொருளுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இந்த தீபாவளி சீசனில் வந்து பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைத்து ஒத்துழைப்பு கொடுத்து அதிகமான அளவுக்கு இங்கேருந்து பொருள் வாங்கி வாங்கினாங்கன்னா நிறையா லைக் ஹேண்ட்லூம் வீவர்ஸ், நிறையா தொழிலாளர்களுக்கு இதனோட பிரயோஜனம் கிடைச்சிரும். ஸோ அனைவரும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த தீபாவளி சேல்ஸை வந்து மிக வெற்றி பெறமாய் வெ- வெற்றி அஹ், கொடுக்கும்படி அஹ், கேட்டுக்கொள்கிறேன்.